ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்னடா நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக கேட்டாகணும் போல். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமாக இந்த கோவா கேங் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் லேட்டஸ்ட்டாக ஜாயின் பண்ணது இந்த டப்பா அருண் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னடா அருண், உனக்கெல்லாம் இந்தியா கிளிட்ஸில் வந்து போடுறானுங்க போஸ்ட், கம்யூனிட்டி போஸ்ட்டில் இந்த மாதிரி கேம் வந்து செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்க வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. அப்போ என்ன காசை கொடுத்து பண்ணுறீங்களா? கேவலமாக இல்லை, போன சீசன் தான் ஜெயிச்சிங்களடா, காசை கொடுத்து அர்ச்சனா ஜெயிக்க வச்சிங்கல்ல, அப்புறம் எதுக்குடா இந்த சீசன்லேயும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க? அட்லீஸ்ட் அவளாச்சும் கேம் விளாண்டா, நீ ஆடுற தப்பு கிடையாது, ஆனால் கேவலமான கேமில் ஆடுற. ஸோ முத்துவை பற்றி ரொம்ப கேவலமாக அவர் வந்து ரேப் சீனில் இருக்க ஹீரோயின் மாதிரி பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்டை வந்து பாஸ் பண்ணியிருக்கானுங்க. ரொம்ப கேடு கட்டவங்க. அதாவது என்ன நடக்குதுன்னா, அந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் டெவில்ஸில் டெவில்ஸ்க்கான அந்த ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து கொண்டு போக சொன்னாங்கல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அப்புறம் தீபக் எல்லாம் சேர்ந்து அந்த டீம் எல்லாமே சேர்ந்து ஜாக்லின் அப்படின்ற மாதிரி ஒரு மதராக சேர்ந்து இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, ரயான் வந்து முத்து ஏன் வாயே பார்க்குறான் பேசும்போது அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, அவன் வாயை மட்டுமா பார்க்குறான் அப்படின்ற மாதிரி நம்ம ஜாக்லின் சொல்ல, உடனே அருண் வந்து பார்த்தீங்கன்னா வாயை மட்டும் பார்க்கல, இப்போ ரேப் சீனில் ஹீரோயினை பார்ப்பாங்களா அந்த மாதிரி பார்க்குறான் அப்படின்ற மாதிரி வந்து கேடு கட்டத்தனமாக அவன் கருத்து வைக்கிறான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாக்லின், சௌந்தர்யா, ராயன் எல்லாம் சிரிக்கிறாங்க. டேய் புள்ளி கேங் ஆகிட்டு இருக்கீங்கடா நீங்கள் முட்டா பயலுகளா, 4 பேருக்கு அறிவாச்சு இருக்கா? ஏதாவது இந்த டாஸ்க் எப்படி ஆடணுன்ற ஒரு பேசிக்கான சென்ஸ் இருக்கா? என்னை பொறுத்த வரைக்கும் டாஸ்க் ஸ்பாய்லர்ஸ் யார் இன்னைக்குன்னு கேட்டிங்கன்னா மூணே மூணு பேர் தான். ஒன்று அருண், இன்னொன்று ஜாக்கு, இன்னொன்று சவுண்டு. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை ஆணித்தனமாக எங்கே வேணாலும் நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு எனக்கு ஒரு ஐயமும் இல்லை. பட் இதெல்லாம் வந்து எவ்வளோ டர்ட்டி கமெண்ட் பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் சத்யா வந்து முத்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணான்னு சொல்லி வெளியே போய் சொல்கிறது, புலம்புறது, அப்புறம் எல்லாருமே ஒருத்தனும் ஒருத்தரையும் புலம்பிகிட்டு இருக்கான். மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன எதுக்கு இப்படி பண்ணுறாங்க, அருண் இப்படி நினைக்கிறாருன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு புலம்பு, அருண் வந்து மஞ்சரியை பற்றி புலம்பிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒழுங்காக டாஸ்கில் ஆடினவங்களே ஒன்றும் பண்ணல. தீபக்கு, பவித்ரா, ஜனனிலாம், பவித்ரா அவள் வேலையை பார்க்க போயிட்டா. அவளுடைய டெடிக்கேஷன் நான் பாராட்டுறேன். பவித்ரா செல்ல குட்டி வேற லெவல் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து நல்லா டாஸ்கில் வந்து எத்தனையோ இது பண்ணாலும் இன்னல்கள் வந்தாலும் அப்படி நின்னாங்க கண்ணு மாதிரி. அப்புறம் வேலையும் பார்க்குறாங்க. இப்போ போய் உடனே குளிச்சுட்டு போய் வேற லெவல். அடுத்து தீபக் அவர்கள், தீபக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரிகர் பண்ணி கிட்டத்தட்ட 3 ஸ்டாரையும் வந்து வேல்யூபிளாக வாங்கின ஒரே பிளேயர் வந்து தீபக் தான். ஸோ அவரும் வந்து வாங்கி சாதனை படைத்து விட்டார் அப்படிங்கிறதா. ஸோ நாளைக்கு என்னன்னு தெரியல, இவங்க மாறுறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். பட் 2 நாள் தான் எனக்கு தெரிஞ்சிருக்கும், வெள்ளிக்கிழமை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ 2 டேஸில் முடிஞ்சு நாளைக்கு ஈவினிங்கோட இந்த நேரத்தை டாஸ்க் வந்து முடிஞ்சுட்டு அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருவாங்க திருப்பி பழைய எப்படி வீக்கெண்ட் அதுக்குள்ளேயே வந்துருச்சு பாருங்க. இந்த வாரம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியும் நாளைக்கு ஓடிடுச்சுன்னா. ஸோ வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், எல்லாரும் வந்து புறம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ டாஸ்கோடைய ஸ்பாய்லர்ஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். 3 பேர், அருண், சௌந்தர்யா மற்றும் ஜாக். ஸோ இதில் வந்து ஜாக்கு பதிலாக எனக்கு தெரிஞ்சு ஜாக் ஜெயிலுக்கு போனதே ஓகே தான், கரெக்டு தான். பட் இந்த கேங் இருக்குல்ல, கோவா கேங்கு, இது எப்படியாச்சும் கொஞ்சம் சௌந்தர்யா, ஜாக்லின், ஜெஃப்ரி இந்த மாதிரி எல்லாரும் பிரிஞ்சு விளாண்டாங்கன்னா நல்லா விளாடுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். அடுத்து ஓட்டிங். ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் சும்மா வேறு மாதிரி ஓட்டு வந்து போட்டு 1,18,000 வாக்குகள் முதலிடம். சௌந்தர்யா அப்படியே பாதி 64,000, 15% ஓட்டு தான். ஸோ ஸ்ட்ரகிளிங் தான், கொஞ்சம் பரவாயில்லாம ஓட்டு இருக்குது. ஜாக்லின் மூணாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. ஏன்னா இந்த அழுகிறது எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்கல்ல ஒரு விஷயம் இன்றைக்கி டாஸ்கில், அது வந்து ஒரு சில மக்களை வந்து கவர்ந்திருக்கும். ஸோ அதனால் 40,000 ஓட்டு. ராணவ் பின்தங்கி விட்டார், ஏன்னா இன்றைக்கி டாஸ்கில் பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. மஞ்சரி ஐந்தாவது இடத்துக்கு முன்னேறி விட்டார். சரியான ஓட்டு வந்து வந்துட்டுருக்கு. ஸோ டாப் 5க்கு மஞ்சரி நெருங்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இன்றைக்கி எபிசோட் வந்துச்சுன்னா இன்னும் தெரிக்கும் மஞ்சரியோடைய ஓட்டு. மேபி ஜாக்லின் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது இடத்துக்கு மஞ்சரி, வாழ்த்துக்கள். பவித்ரா அடி தூக்கி தும்சம் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க செம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க சத்யாவும் இன்னைக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ். சும்மாவே இருந்து அது இவ்வளோ நாள் பிக் பாஸ் வீட்டில் அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ, பட் சும்மா இருந்து இந்த டாஸ்க்குக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ சத்யா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரயான் கீழே இறங்கிட்டாங்கன்னா இங்கே ஒன்றுமே தெரியல அவனுடைய பல்ஸு. அடுத்து ரஞ்சித் சாரும் இன்றைக்கி அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, நேற்று இருந்த மாதிரி இல்லை, அவருக்கும் குறைஞ்சிருச்சு. ஸோ லாஸ்ட் நாளில் வந்து ரஞ்சித், தர்ஷிகா நல்லா தான் ஆடினாங்க. ஆனால் ஏன் ஓட்ஸ் இல்லை அப்படிங்கிறது தெரியல, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனந்தி எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் முன்னேறி இருக்காங்க. ஏன்னா சாச்சனா இன்றைக்கி வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததுனால, but she is also a player. எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து ஆனந்தி இந்த வாரம் நிறைய கட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். டபுளாக இருந்து சிங்கிளாக இருந்தால், டபுளாக இருந்தால் கண்டிப்பாக தர்ஷிகா இல்லை சாச்சனா இருந்து யாராவது ஒருத்தர் தூக்குவாங்க. மேபி ரஞ்சித் கூட வாய்ப்புகள் இருக்குது, ரஞ்சித் கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து மீண்டும் சந்திப்போம். Good bye.